தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, ஆசீர்வதித்து வழி நடத்துவாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா 51:12 வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாக போகிற மனுஷனுக்கும் புல்லு கொப்பா இருக்கிற மனு புத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறைக்கிறதற்கும் நீ யார் அப்படின்னு வசனம் சொல்லுது. நான் சொல்லல, வசனம் சொல்லுது. பாருங்க, இன்னைக்கு அநேக பேர்கள் ஆண்டவரை அறிந்த பிள்ளைங்க ஆண்டவரை நினைக்கிறதுக்கு, நம்மளை உண்டாக்கின கர்த்தரை நினைக்கிறதுக்கு பயம். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற அவர்னு சொல்லுது. இப்ப ஆறுதல் கொடுக்கிற தேவன், வானங்களையும் பூமியையும் உண்டாக்கின தேவாதி தேவன், அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து என்ன செய்யறவர், ஆறுதல் கொடுக்கிறவர். அது மட்டும் இல்ல, கீழே சொல்றாரு வந்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறைக்கிறதற்கு நீ யார்? இதான் நான் வந்து உங்க மத்தியில சொல்றது. இப்ப புல்லு கொப்பா இருக்கிற மணிபுத்திரனுக்கு, மனிதர்களுக்கு, சாக போகிற மனிதர்களுக்கு கூட நம்ம என்ன செய்யறோம், அவர்களாம் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குது, புல்லு கொப்பா இன்னைக்கு இருந்து நாளைக்கு வந்து போயிருவாங்க, அவர்களை வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்யறாங்க, இன்னைக்கு ஆண்டவரை அறிந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க, நடுங்கிறாங்க. ஆண்டவர் பெரியவர், அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்மளோட குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவர், நமக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கிறவர், நம்மளை வந்து குணமாக்குற தேவன், நம்ம எதை கேட்டாலும் செய்யற தேவன், அவரால செய்ய முடியாத ஒன்றும் இல்ல. அவர் நம்மள வந்து நம்ம அழுகும் பொழுது, நம்ம வேதனைப்படும் பொழுது, நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ கலங்காத நீ சொல்லி ஆறுதல் படுத்துற தேவன், நம்ம கண்ணீரை துடைக்கிற தேவன். அவரை விட்டுட்டு மனுபுத்திரனுக்கு புல்லு கொப்பா இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறோம். நடுங்கி மனிதர்களுக்கு பயப்படுறதுனால இன்னைக்கு அநேக பேர் பயந்து என்ன செய்யறாங்க, ஆண்டவரே மறக்கிறாங்க. ஆண்டவர் நினைக்கிறதுக்கு, ஆண்டவருடைய கற்பனை கட்டளை கை கொண்டு நடக்கிறதுக்கு வந்து என்ன செய்யல, தைரியம் வரல, துணிச்சல் வரல. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன மறக்கிறதுக்கு நீ யார்? நான் அல்லவா உன்னை உண்டாக்குனேன், நான் அல்லவா உனக்கு வந்து அநேக நேரங்களை அவனை வந்து தூக்கி எடுத்திருக்கிறேன், உன்னை காப்பாத்தி இருக்கிறேன், உன்னை ஆறுதல் படுத்திருக்கிறேன், நீ செத்து போயிருங்கிற நிலையில எல்லாம் இருந்து நான் உன்னை காப்பாத்தி விட்டுருக்கிறேனே, நீ என்ன வந்து நினைக்காதபடி, எனக்கு வந்து என்ன ஆராதிக்காதபடி நீ வந்து என்ன செய்யற, மனிதர்களை வந்து நினைச்சு கொண்டு மனிதர்களுக்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிற.
இன்னும் ஆண்டவர் உங்க மேல வந்து வருத்தப்படுறாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க யாரா இருந்தானா எத்தனை நேரங்களை வந்து நீங்க மனிதர்களுக்காக பயந்து நீங்க ஆண்டவரை விட்டு விட்டீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற தேவன் அநேக நேரங்களை உங்களை தூக்கி எடுத்திருக்காரு, உங்களை காப்பாத்திருக்காரு, உங்க கண்ணீரை துடைச்சிருக்காரு. இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்து நீங்க ஆண்டவரை வந்து என்ன செய்யணும், நினைக்கணும். ஆண்டவரை நீங்க மறக்க கூடாது. ஆண்டவருக்கு நினைக்க வேண்டிய நேரங்களை நினைக்கணும். எப்படிதான் நினைக்கலாம், ஆராதனையில நினைக்கலாம், ஜபத்துல நினைக்கலாம், எல்லா விஷயத்துல நீங்க ஆண்டவரை நினைக்கணும். ஆண்டவரை வந்து ஒரு நாள் நீங்க மனிதர்களுக்கு பயந்து விட்டு கொடுக்கவே கூடாது. வசனம் சொல்லப்பட்டிருக்கு, மனிதர்களை பயப்படுறது கண்ணிய வரவைக்கும் இல்லாம நான் வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க யாருக்கும் பயப்படாதபடி உங்களை ஆறுதல் படுத்துகிற தேவாதி தேவனுக்கு, உங்களை உண்டாக்குன தேவனுக்கு, சர்வ வல்லவர் உங்களோட இருக்கிறதுனால நீங்க அவருக்கே நீங்க பயந்து நீங்க நடந்து அவரை நீங்க நோக்கி பாப்பீங்கன்னா ஏசப்பா இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பாரு. அவர் சொல்றார், நானே உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிற தேவன், நான் உங்களை ஆறுதல் படுத்துறேன், நான் உங்களை தூக்கி எடுத்திருக்கிறேன் எல்லாம் சொல்லி வருத்தப்படுறாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரி இல்லை, நீங்க ஆண்டவரை நீங்க நினைங்க. நீங்க அநேக நேரங்கள் ஆண்டவரை நினைக்காதபடி நீங்க விட்டு விட்டீங்க. அதனால உங்களை பார்த்து பேசுறாரு. நீ வந்து மனுப்புத்தருக்கு பயப்படுற, அவர்கள் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறாங்க, இன்னைக்கு இருந்து நாளைக்கு காணாம போயிருவாங்க, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க ஆண்டவரை நினைங்க, ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நானே உங்களை ஆறுதல் படுத்துகிற தேவன் சொல்லியிருக்கிறீரப்பா. ஏசாப்பா உமக்கு தோத்திரம், தோத்திரம் ஐயா. நீ மனிதர்களுக்கு பயப்படாதுன்னு சொல்லியிருக்கிறீரப்பா. ஏசாப்பா உமக்கு தோத்திரம். புல்லுக்கு ஒப்பா இருக்கிற மனிதனுக்கு நீ பயப்படாதேன்னு சொல்றீங்களே ஐயா. ஏசாப்பா உமக்கு தோத்திரம், நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஏசாப்பா உங்க பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க, ஆண்டவரை தைரியப்படுத்துங்க, உங்களுக்காக ஆண்டவரை துணிஞ்சு வாழ கிருபைகளை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே உமக்கு தோத்திரம், நன்றியப்பா. இந்த வார்த்தையை கேட்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இதனாலே தகப்பனையும் தோத்திரம், வியாதியும் படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தொட்டு ஆசீர்வதிங்க, விடுதலாக்குங்கப்பா. பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகள், திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்கள், இவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனையும் தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசாப்பா உமக்கு தோத்திரம். நாள் ஆண்டவரை விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், ஆண்டவரை மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், இவர்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனை. இவர்களெல்லாம் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இவர்கள் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உமக்கு தோத்திரம் அப்பா. ஆண்டவரே கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அவர்களையும் ஆசீர்வதிங்க ஐயா. நஷ்டங்கள் வராதபடி எத்தனை பேர் ஆண்டவர் அப்பா கடல்ல மாட்டிக்கொண்டு முழிக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே ஏன் தான் இந்த வியாபாரத்தை தொடங்கணும்னோ தெரியலன்னு நினைக்கிறார்களப்பா. இந்த தொழிலை ஏன் தொடங்கணும்ங்கிறத ஆண்டவரை நினைச்சு அப்பா வேதனைப்படுறார்களப்பா. ஏசாப்பா ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க ஆண்டவரே. கடல்ல மாட்டிக்கொண்டு ஆண்டவரை விடுதலாக முடியாதபடி எப்படியாவது ஆண்டவரே அப்பா அம்மா தோத்திரனை காப்பாத்துன்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ ஆண்டவரே, அவர்கள் வாங்கின கடனை திரும்ப செலுத்துறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. ஒவ்வொருத்தரை தூக்கி எடுங்கப்பா. நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் சொல்லியிருக்கிறீங்களப்பா. இந்த விஷயத்துல எல்லாம் அவர்களுக்கு நீங்க ஆறுதல் செய்யுங்க தகப்பனே. யாரெல்லாம் கண்ணீர் பாதையில கடந்து செல்றார்களோ ஏசாப்பா, கண்ணீரோட கவலையோட வேதனையோட யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்க ஆறுதல் செய்யுங்க தகப்பனே. தோத்துறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்பா கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.